வணக்கம். இன்னைக்கு நாம டாக்டர் ஜோசப் மர்பி எழுதின மேஜிக் ஆஃப் ஃபெய்த் புத்தகத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா அலச போறோம். உங்ககிட்ட ஒரு சூப்பர் பவர் இருக்கு, ஆனா அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு உங்களுக்கு தெரியலன்னா எப்படி இருக்கும்? அப்படிதான் நம்ம ஆழ் மனசோட சக்தி. அந்த சக்தியை வச்சே நம்ம ஆசைகளை எப்படி நிஜமாக்குறது, ஒரு நிம்மதியான வாழ்க்கையை எப்படி வாழ்றதுன்னு தான் இந்த புத்தகம் சொல்லுது.
ஆமா, இது வந்து வெறும் பாசிட்டிவா நினைங்க, எல்லாம் நடக்கும்னு சொல்ற மத்த புத்தகங்கள் மாதிரி இல்ல. இன்னைக்கு நாம மேனிஃபெஸ்டேஷன்னு சொல்ற விஷயத்தோட அடித்தளமே இந்த புத்தகத்துல தான் இருக்குன்னு சொல்லலாம். ஆனா மர்பி இதை வெறும் ஆசைப்படுறதோட நிறுத்தல. இதை ஒரு ஆழமான ஆன்மீக பயிற்சியாகவும் நம்மளோட சுய அடையாளத்தையும் மாத்துற ஒரு கருவியாகவும் பார்க்கறார். இதுதான் இதுல இருக்கிற ஒரு தனித்தன்மை.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றத பார்த்தா இதுல வர்ற சாலமோனின் பாடல் ஒரு காதல் பாட்டு இல்ல, அது நம்ம மனசுக்குள்ள நடக்கிற ஒரு சைக்கலாஜிக்கல் டிராமான்னு சொல்றீங்க. இது ஒரு முற்றிலும் புதிய கோணமா இருக்கே. பொதுவா அத கடவுளுக்கும் மனுஷனுக்கும் உள்ள உறவுன்னு தானே சொல்வாங்க.
கரெக்ட். ஆனா மர்பி ஒரு வித்தியாசமான விளக்கத்தை கொடுக்கறாரு. இதுல வர்ற காதலன் வந்து நம்மளோட ஆசை.
ஆசையா?
ஆமா, காதலி நம்மளோட உணர்வு. நம்ம ஆசையை அடையணும்னா அந்த ஆசையோட நாம உணர்வுபூர்வமா இணையணும். அதாவது அந்த ஆசை ஏற்கனவே நிறைவேறிடுச்சுங்கிற உணர்வை முழுசா உள்வாங்கிக்கணும். அந்த உணர்வு தான் நம்ம ஆழ் மனசுக்கு போற சாவி.
அப்போ நம்ம ஆழ் மனசுங்கிறது என்ன, அது எப்படி வேலை செய்யுதுன்னு கொஞ்சம் சிம்பிளா சொல்ல முடியுமா?
நிச்சயமா. நம்ம ஆழ்மனங்கிறது நம்ம மூளையோட ஆட்டோ பைலட் மாதிரி. நாம யோசிக்காமலேயே நம்மள சுவாசிக்க வைக்கிறது, இதயத்தை துடிக்க வைக்கிறது எல்லாமே அதுதான். அதுக்கு எது சரி எது தப்புன்னு தர்க்கம் பண்ண தெரியாது. அதுக்கு கொடுக்கப்படுற கட்டளைகளை அப்படியே ஏத்துக்கிட்டு செயல்படுத்தும். அதனால தான் நாம எதை உணர்வுபூர்வமா நம்புறோமோ அதை நிஜமாக்குற சக்தி அதுக்கு இருக்கு.
ஓகே, இது புரியுது. அப்போ அந்த சாலமோனின் பாடல்ல இருந்து ஒரு வரிய மர்ஃபி மேற்கோள் தாக்குறாரே, அவர் என்னை விருந்து மண்டபத்திற்கு அழைத்துச் சென்றார், என் மீதான அவரது பதாகை அன்பாக இருந்ததுன்னு. இதுக்கு என்ன அர்த்தம்?
அந்த விருந்து மண்டபம் வேற எதுவும் இல்ல, நம்ம மனசுதான். அங்கே நம்ம ஆசையை ஒரு விருந்தாளி மாதிரி வரவேற்று உபசரிக்கணும். இதுக்கு ஒரு இளம் பாடகியோட கதை ஒரு நல்ல உதாரணம். அவங்க சினிமாவுல சான்ஸ் தேடி ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய நிராகரிப்புகளை சந்திச்சு ரொம்ப சோர்வா இருந்தாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு இந்த டெக்னிக் சொல்லிக் கொடுக்கப்பட்டது.
அவங்க என்ன செஞ்சாங்க?
அவங்க மனச அமைதிப்படுத்தி தன் கையில ஒரு பெரிய சினிமா கம்பெனியோட ஒப்பந்தம் இருக்கிற மாதிரி கற்பனை செஞ்சாங்க. வெறும் கற்பனை மட்டும் இல்ல, அந்த ஒப்பந்த பத்திரத்தோட தொடு உணர்வு, அதுல அவங்க பேர் அச்சிடப்பட்டிருக்கிறத பார்க்கும்போது வர்ற சந்தோஷம், அந்த கம்பெனி லோகோ, அதுல கையெழுத்து போடுறப்போ ஏற்படுற பெருமிதம்னு எல்லாத்தையும் முழுசா உணர்ந்தாங்க.
அப்படியானால் வெறும் எனக்கு ஒரு ஒப்பந்தம் வேண்டும் என்று நினைப்பதை விட அந்த ஒப்பந்தத்தின் வாசனையை, அதன் தொடு உணர்வை உணர்வதுதான் முக்கியம். அந்த விவரங்களில் அந்த மேஜிக் இருக்கு இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த உணர்வுல அவங்க மூழ்கி இருந்தப்போ அந்த உணர்வே அவங்க ஆழ் மனசுல பதிஞ்சு போச்சு. கொஞ்ச நாள்லயே அவங்க கற்பனை செஞ்ச மாதிரியே ஒரு பெரிய வாய்ப்பு அவங்கள தேடி வந்தது. இதுதான் உணர்வுபூர்வமான இணைப்பு. கண்ணுக்கு தெரியாத ஒரு கற்பனை உணர்வோட சேரும்போது கண்ணுக்கு தெரியற நிஜமா மாறுது.
அந்த விருந்து மண்டபம், இடது கை வலது கை உருவகங்கள்லாம் அருமை. அவருடைய இடது கை என் தலைக்கு கீழேயும் அவருடைய வலது கை என்னை தழுவியும் இருக்கிறது என்ற வரியும் வருதே, அதுக்கு என்ன அர்த்தம்?
இது ஒரு மிக அழகான உருவகம். இடது கை நம்மளோட ஆழமான அகநிலை உணர்வு குறிக்குது.
அகநிலை உணர்வா?
ஆமா. வலது கை நம்மளோட கட்டுப்படுத்தப்பட்ட, ஒழுங்குபடுத்தப்பட்ட கற்பனையை குறிக்குது. நம்ம கற்பனையும் அது நிஜமாகிடுச்சுங்கிற உணர்வும் ஒன்னு சேரும் பொழுது, அதாவது வலது கையும் இடது கையும் ஒன்னே ஒன்னு தழுவும் போது நம்ம வேண்டுதல் பழிச்சிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம புற மனசும் ஆழ் மனசும் ஒரு விஷயத்துல ஒத்துப்போகும்போது அது நடந்தே தீரும். அங்க சந்தேகத்துக்கு இடமே இல்ல.
சரி, இதெல்லாம் கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில இத எப்படி செய்யறது? புத்தகம் சில நிஜ வாழ்க்கை உதாரணங்களை கொடுக்குது. கால்ல அடிபட்டு நடக்க முடியாம இருந்த ஒரு மனிதரோட கதை வருதே.
ஆமா, அது ஒரு முக்கியமான உதாரணம். அந்த மனிதர் கிட்டத்தட்ட ஒன்பது மாசமா வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்தார். டாக்டர்ஸ் இனி நடக்க வாய்ப்பு கம்மின்னு சொல்லிட்டாங்க. அவர்கிட்ட ஒருவேளை உங்க கால் சரியாயிடுச்சுன்னா முதல்ல என்ன செய்வீங்கன்னு கேட்கப்பட்டார். அவர் நான் மறுபடியும் போலோ விளையாடுவேன், நீச்சல் அடிப்பேன், ஆல்ப்ஸ் மலை ஏறுவேன்னு சொன்னார்.
அப்போ அவர் தினமும் அதை கற்பனை பண்ண சொல்லப்பட்டாரா?
ஆமா, ஆனா சும்மா கற்பனை இல்ல. தினமும் மூணு தடவை ஒரு பதினஞ்சு நிமிஷம் அவர் உண்மையிலே போலோ விளையாடுற மாதிரியும் மலை ஏறுற மாதிரியும் மனசளவுல உணர்ந்து வாழ சொல்லப்பட்டார். இங்க முக்கியம் என்னன்னா, அவர் அதை ஒரு சினிமா பார்க்குற ஆடியன்ஸா இல்லாம அந்த விளையாட்டை விளையாடுற வீரரா, அந்த மலையில ஏறுற நபராகவே தன்னை உணர ஆரம்பிச்சார்.
ஓ, குதிரையில உட்கார்ந்திருக்கிற உணர்வு, கையில இருக்கிற அந்த போலோ ஸ்டிக், பந்து மேல படும்போது வர்ற சத்தம், ஆல்ப்ஸ் மலையில முகத்துல அடிக்கிற குளிர் காத்து, பாறைகளோட தொடு உணர்வு, இதையெல்லாம் அவர் உணர்ந்தார் இல்லையா?
அதுதான் பாயிண்ட். அவர் அந்த நாடகத்துல ஒரு நடிகராவே மாறிட்டார். ரெண்டே மாசத்துல டாக்டர்ஸே ஆச்சரியப்படுத்துற வகையில அவரோட கால் குணமாகி அவர் கற்பனை செஞ்ச எல்லாத்தையும் செஞ்சார். இதுதான் அகநிலையில ஒன்றை உணர்றதோட சக்தி.
நிச்சயமா இது ஒரு ஊக்கமளிக்கிற கதை. ஆனா சிலர் இத கேக்கும்போது இது வெறும் பிளசிபோ எஃபெக்ட் தானேன்னு சொல்லலாமே, அல்லது இது வெறும் நேர்மறை சிந்தனை மட்டும்தானா?
ரொம்ப நல்ல கேள்வி. இது வெறும் நேர்மறை சிந்தனை கிடையாது. நேர்மறை சிந்தனைங்கிறது என் கால் சரியாயிடும், என் கால் சரியாயிடும்னு வெறும் வார்த்தைகளை சொல்றது. ஆனா மர்பி சொல்றது அந்த நிலைமை அடைஞ்சிட்டா எப்படி இருக்குமோ அந்த உணர்வுக்குள் வாழ்றது.
பிளசிபோ எஃபெக்ட்ல கூட அந்த மருந்து வேலை செய்யுங்கிற நம்பிக்கை அல்லது உணர்வு தான் குணப்படுத்துது.
அப்போ வார்த்தைகளை விட உணர்வுகளுக்கு சக்தி அதிகம்.
ஆமா, ஏன்னா நம்ம ஆழ் மனசோட மொழி உணர்வுகள் தான், தர்க்கமில்ல.
இந்த உணர்வை உருவாக்குவது பகல் நேரத்துல ரொம்ப கஷ்டமா இருக்குமே. மனசு ஆயிரம் இடத்துல ஓடும். இத சுலபமா செய்ய ஏதாவது குறிப்பிட்ட நேரம் இருக்கா?
இருக்கு. அதுதான் நாம தூங்க போற நேரம். ஏன்னா அந்த நேரத்துல நம்ம தர்க்கம் பண்ற புறமனசு அமைதியாகி ஆழ் மனசோட கதவுகள் திறந்திருக்கும். ஒவ்வொரு ராத்திரியும் தூங்குறதுக்கு முன்னாடி நீங்க அடைய விரும்புற நிலையை அடைஞ்சிட்ட மாதிரி உணர்ந்து அந்த உணர்விலேயே தூங்கணும்.
உதாரணமா?
உதாரணமா, நீங்க ஒரு வெற்றிகரமான நபரா மாற விரும்புனா வெற்றிங்கிற வார்த்தையை ஒரு தாலாட்டு மாதிரி திரும்ப திரும்ப சொல்லி அந்த வெற்றி உணர்வோட தூங்கணும். நம்ம ஆழ்மனம், அதாவது நம்ம காதலன், நாம தூக்கத்துல எதை உண்மையா ஏத்துக்கிறோமோ அதை நிஜமாக்க வேலை செய்யும். சொல்லப்போனா நம்ம அடுத்த நாள் எப்படி அமையுங்கிறது நாம தூங்க போறதுக்கு முன்னாடி எந்த உணர்வுல இருக்கோங்கிறத பொறுத்து தான் இருக்கு.
இது ஒரு குறிப்பிட்ட ஆசைய அடையறதுக்கு சரி. ஆனா இது ஒரு வாழ்க்கை முறையா மாத்த முடியுமா? ஒரு பிரச்சனை வரும்போது மட்டும் இத செய்யறத விட ஒட்டுமொத்தமா ஒரு இணக்கமான சந்தோஷமான வாழ்க்கைய வாழ முடியுமா? புத்தகத்துல இறைவனின் பிரசன்னத்தை பழகுதல்னு ஒரு பகுதி வருதே, அது இத பத்தி தான் பேசுதா?
ஆமா, இதுதான் மர்பியோட தத்துவத்தோட உச்சம்னு சொல்லலாம். எல்லாம் இறைவன், எல்லா இடத்துலயும் இருக்கிறது இறைவன்கிற உண்மையை உணர்றது தான் இதோட அடிப்படை. நாம சந்திக்கிற ஒவ்வொரு மனுஷனும், பார்க்கிற ஒவ்வொரு பொருளும், எதிர்கொள்ற ஒவ்வொரு சூழலும் இறைவனோட வெளிப்பாடுன்னு உணர ஆரம்பிக்கும்போது நம்ம உலகமே மாறிடும். பதினேழாம் நூற்றாண்டுல வாழ்ந்த சகோதரர் லாரன்ஸ் இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம்.
அவர் என்ன செஞ்சார்?
அவர் ஒரு துறவி. ஆனா அவர் மடத்தோட சமையலறையில பாத்திரம் கழுவும் போதும் தரையை துடைக்கும் போதும் இறைவனோட பிரசன்னத்தை உணர்ந்தார். அத அவர் கடவுளுக்கு செய்யற வேலையா நினைச்சார். பூஜை பண்ற இடத்துல எந்த அளவுக்கு பக்தி உணர்வோட இருந்தாரோ அதே அளவு உணர்வோட சமையலறையிலையும் இருந்தார்.
கேட்பதற்கு இது மிக உயர்வான நிலையா தெரியுது. ஆனா ஒரு சாதாரண மனுஷனுக்கு வேலையில டென்ஷன் இருக்கும்போது அல்லது வீட்ல பிரச்சனை இருக்கும்போது பார்க்கிற எல்லாத்துலயும் இறைவனை காண்பது சாத்தியமா? ஆரம்பத்துல இது எப்படி பழகிறது?
நல்ல கேள்வி. இது ஒரே நாள்ல வராது. இது ஒரு பயிற்சி. ஆரம்பத்துல ஒரு நாளைக்கு சில நிமிடங்கள் நீங்க செய்யற சின்ன சின்ன வேலைகள்ல இதை முயற்சி செய்யலாம். உதாரணமா, கார் ஓட்டும்போது இந்த கார் இறைவனோட வாகனம், அது பாதுகாப்பா போகுதுன்னு உணரலாம். ஒரு செடிக்கு தண்ணி ஊத்தும்போது இது இறைவனோட படைப்புக்கு நான் சேவை செய்யறேன்னு நினைக்கலாம். இப்படி சின்னதா ஆரம்பிக்கும்போது போக போக இது நம்ம சுபாவமாவே மாறிடும்.
இது மனித உறவுகள்ல கூட மாற்றத்தை ஏற்படுத்துமா?
நிச்சயமா. எப்படின்னா, மத்தவங்கள மாத்த முயற்சி பண்றதை விட உங்களை மாத்துறது தான் முக்கியம்னு புத்தகம் சொல்லுது. ஏன்னா நம்மால மாத்த முடிஞ்சது நம்மள மட்டும்தான். நம்ம உலகம் ஒரு கண்ணாடி மாதிரி. உள்ள என்ன இருக்கோ அதுதான் வெளியே தெரியும். நீங்க ஒருத்தரை மனசுக்குள்ளே விமர்சிச்சுக்கிட்டே வெளியில சிரிச்சு பேசுனா அந்த எதிர்மறை உணர்வு தான் உங்க ஆழ் மனசுல பதிஞ்சு உங்க உறவை பாதிக்கும். இதுக்கு பதிலா மத்தவங்களுக்கு மனசளவுல அன்பு, அமைதி, நல்லெண்ணத்தை அனுப்பும்போது முதல்ல மாறுறது உங்க அகநிலை, அப்புறம் உங்க புற உலகமும் மாறும்.
அப்போ இதுக்கெல்லாம் அர்த்தம், நம்ம உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறதும் நம்ம எதிர்வினைகளை கவனிக்கிறதும் ரொம்ப முக்கியம். நான்கிற உணர்வை மாத்துறது பத்தி புக்கும் ஆழமா பேசுதே, அதென்ன?
இதுதான் எல்லாத்துக்கும் அடித்தளம். நாம இயல்பா நான் கோபமாயிருக்கேன் அல்லது நான் பலவீனமாயிருக்கேன்னு சொல்றோம். அப்படி சொல்லும்போது அந்த எதிர்மறை உணர்வோட நம்மள முழுசா அடையாளப்படுத்திக்கிறோம். ஆனா நமக்குள்ள இருக்கிற உண்மையான நான்கிறது எல்லையற்ற ஆன்மா, அதாவது இறைவன். அந்த உண்மையான நான் ஒருபோதும் கோபமாவோ பலவீனமாவோ இருக்க முடியாது.
அப்போ நம்ம நம்மள அந்த எதிர்மறை எண்ணங்கள்ல இருந்து பிரிச்சு பார்க்க பழகணும்.
ஆமா, இதுக்கு பேர் தான் சுய கவனிப்பு, செல்ஃப் அப்சர்வேஷன்.
இதை எப்படி செய்யறது? ஒரு எதிர்மறை எண்ணம் வரும்போது, கோபம் தலை தூக்கும் போது என்ன செய்யணும்?
உங்களை நீங்களே கவனிக்கிறதுங்கிறது ஒரு சினிமா பார்க்கும்போது நீங்க திரையில இருக்கிற கதாபாத்திரமா மாறாம ஆடியன்ஸா உட்காந்து, ஓ இந்த கதாபாத்திரம் இப்போ கோவப்படுதுன்னு தள்ளி நின்னு பார்க்கற மாதிரி. உங்க கோபத்தை நீங்கன்னு பார்க்காம உங்களுக்குள்ள எழும்ப ஒரு உணர்வுன்னு பார்க்க பழகணும். அந்த எண்ணம் வரும்போது அதை எதிர்க்கவோ அடக்கவோ வேணாம். சும்மா அதை கவனிங்க. இது உண்மையான நான் இல்லைன்னு சொல்லிட்டு உங்க கவனத்தை அன்பு, அமைதி, வலிமை மாதிரி நேர்மறையான விஷயங்கள் மேல திருப்பணும்.
அப்போ நான் வலிமையானவன், நான் மகிழ்ச்சியானவன், நான் அன்பானவன்னு திரும்ப திரும்ப சொல்லி அத ஆழமா உணர்றது மூலமா அந்த குணங்களை நாம அடைய முடியும். புத்தகம் சொல்லுது, ஐயாம்ங்கிற வார்த்தைக்கு பிறகு நீங்க எதை இணைச்சு முழுசா நம்புறீங்களோ அதுவாகவே நீங்க ஆகிறீங்கன்னு.
அதுதான் இந்த புத்தகத்தோட மையச் செய்தி. அந்த ஐ ஆம் தான் உங்க உண்மையான அடையாளம். அதுதான் கடவுள். நீங்க நான் நோய்வாய்ப்பட்டிருக்கிறேன்னு சொல்லும்போது கடவுளோட பேருக்கு பின்னாடி ஒரு எதிர்மறையான விஷயத்தை இணைக்கிறீங்க. அதுக்கு பதிலா நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் அமைதியாக இருக்கிறேன்னு உணரும்போது நீங்க கடவுளோட உண்மையான தன்மையை வெளிப்படுத்துறீங்க. உங்க உணர்வை மாத்துறது மூலமா உங்க விதிய, உங்க வாழ்க்கைய மாத்த முடியும்.
அருமை. இன்னைக்கு நாம பேசுனதுல இருந்து சில முக்கியமான விஷயங்களை எடுத்துக்கலாம். முதல்ல, நம்ம ஆழ்மனம் ஒரு சக்தி வாய்ந்த கூட்டாளி. ஆனா அதோட மொழி தர்க்கம் இல்ல, உணர்வு. ரெண்டாவதா, நம்பிக்கைங்கிறது வெறும் வாய் வார்த்தை இல்ல, நம்ம ஆசை ஏற்கனவே நிறைவேறிட்ட மாதிரி உணர்ந்து வாழ்றது. மூணாவதா, கற்பனையும் உணர்வையும் இணைச்சு குறிப்பா தூங்க போறதுக்கு முன்னாடி பயன்படுத்துறது ஒரு சக்தி வாய்ந்த டெக்னிக்.
கடைசியா ஒரு முக்கியமான விஷயம். இது வெறும் பொருட்களை அடையிறதுக்கோ அல்லது பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கோ ஒரு குறுக்கு வழி கிடையாது. இது உங்க அக உலகத்தை கட்டுப்படுத்துறது மூலமாவும், நீங்க சந்திக்கிற எல்லாத்துலயும் எல்லோர்லயும் தெய்வீகத்தை காண்பதன் மூலமாவும் ஒரு மகிழ்ச்சியான இணக்கமான வாழ்க்கையை வாழ்றதுக்கான ஒரு முழுமையான தத்துவம். இது உங்களை மாத்துறதுக்கான ஒரு வழி. நீங்க மாறும்போது உங்க உலகம் தானாகவே மாறும்.
இந்த புத்தகம் சொல்லுது, நான் என்பதில் நீங்கள் எதை இணைத்து நம்புகிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள். இன்னைக்கு முதல் உங்க நான் என்பதில் நீங்கள் இணைக்க விரும்புற ஒரு குணம் அல்லது ஒரு நிலை என்னவாக இருக்கும்? ஒருவேளை அது நான் அமைதியானவன் என்பதாக இருக்கலாம், அல்லது நான் தைரியமானவள் என்பதாக இருக்கலாம். அந்த யதார்த்தத்தில் இப்போதே வாழ்வது போன்ற உணர்வு எப்படி இருக்குன்னு ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க.